ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா போகவந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஜெயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் வைரவ சக்கரம் எனும் தலைப்பில் நான்காவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நாம் இந்த புற வேடங்களை எல்லாம் விட்டுவிட்டு மெய்யான பக்தி கொண்டு உள்ளன்போடு வைரவக் கடவுளை பூஜை செய்தால் அனைத்து நன்மைகளும் கிட்டும் என்று நமக்கு அறிவுரை கூறுகிறார் திருமூலர். இதோ அந்த பாடல். கையவை ஆறும் கருத்துற நோக்கிடும் மெய்யது செம்மை விளங்கு வைரவன் துய்யர் உள்ளத்தில் துலங்கு மெய்வுற்றதாய் பொய்வகை விட்டு நீ பூஜனை செய்ய. கையவை யாரும் கருத்துற நோக்கிடும். வைரவக் கடவுளின் ஆறு திருக்கரங்களையும் அதில் பொருந்தியுள்ள ஆறு பொருட்களையும் கருத்துன்றி மனதில் எண்ணிக்கொண்டு மெய்யது செம்மை விளங்கு வைரவன், இந்த வைரவக் கடவுளின் திருமேனி செம்பொன் போன்ற சிவந்த நிறமுடையது என்பதையும் அறிந்து துய்யர் உளத்தில் துலங்கு மெய்வுற்றதாய் இக்கடவுளின் தூய மனத்தோடு தொழுபவர்களுக்கு உள்ளத்தில் பூரண மெய்ப்பொருளாக அந்த வைரவ கடவுளே வந்து பொருந்தி நிற்பார். அதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பொய்வகை விட்டு நீ பூஜனை செய்ய. எனவே புற வேடங்களை எல்லாம் விட்டுவிட்டு மெய்யான பக்தியை கொண்டு உள்ளன்போடு அவரை நீ பூஜனை செய்வாயாக என்று திருமூலர் நமக்கு அறிவுரை கூறுகிறார். இதைத்தான் அவர் கையவை ஆறும் கருத்துற நோக்கிடும் மெய்யது செம்மை விளங்கு வைரவன் துய்யர் உள்ளத்தில் துலங்குமை உற்றதாய் பொய்வகை விட்டு நீ பூஜனை செய்ய. வைரவக் கடவுளின் ஆறு திருக்கரங்களையும் அதில் பொருந்தியுள்ள பொருட்களையும் கருத்துன்றி எண்ணி அந்த வைரவக் கடவுளின் திருமேனி செம்பொன் போன்றது, சிவந்த நிறமுடையது என்பதையும் அறிந்து அந்த கடவுளை தூய மனத்தோடு எவர் ஒருவர் தொழுகிறார்களோ அவர்கள் மனதில் பூரண மெய்ப்பொருளாய் அந்த வைரவக் கடவுள் வந்து நிற்கின்றார். எனவே புறவேடங்களை விட்டு மெய்யான பக்தி கொண்டு உள்ளன்போடு அவரை பூஜை செய்வாயாக என்று அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.